வணக்கம் மக்களே, நான் உங்கள் நவீன விவசாயத்தின் தோழன். தமிழ் மக்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உழுவார் உலகத்தாருக்கு ஆணி. ஆனால் இன்றைக்கு நிலைமையை யோசிச்சு பாத்தீங்களா? கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எங்கட விவசாயிகள் கையில காசு தங்குறது இல்ல. ஒரு பக்கம் வழமைக்கு மாறான காலநிலை மாற்றம், இன்னொரு பக்கம் விவசாய ஈடுபாட்டுடன் கூடிய விவசாய மக்கள் பற்றாக்குறை, மற்ற பக்கம் உர பிரச்சனை. ஆனால் நாங்கள் இன்னும் பழங்கால முறைகளையே பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமை மாறணும். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது நவீன விவசாய தொழில்நுட்பங்கள் எங்கட நாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதென்றா எப்படி அது எங்கட விவசாயிகளோட தலையெழுத்தை மாற்றி அமைக்க போகுது என்றுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இப்போ நாங்க பார்க்க போறது ஸ்மார்ட் ஃபார்மிங். இதை கொஞ்சம் சிம்பிளா சொன்னால் விவசாயத்துல இன்டர்நெட்டை கொண்டு வர்றது எப்படி? இப்போ உதாரணத்துக்கு இஸ்ரேல் மாதிரியான நாடுகளை எடுத்து பாருங்களேன். அங்க தண்ணியே கிடையாது, வெறும் பாலைவனம். ஆனால் அவங்க தான் இன்றைக்கு உலகத்துக்கே விவசாயத்துல கிங். எப்படி? அங்க இருக்கிற சென்சார்கள் மண்ணோட ஈரப்பதத்தை துல்லியமா அளந்து செடிக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் சொட்டு நீர் முறையில கொடுக்கும். எங்கட நாட்டுல நாங்க என்ன செய்து கொண்டிருக்கோம்? வாய்க்காலை வெட்டி விட்டு தண்ணீர் போய்கிட்டே இருக்கு. இதனால தண்ணீரும் உரமும் வேஸ்ட் ஆகுது. இந்த ஸ்மார்ட் ஃபார்மிங் எங்கட இலங்கைக்கு வந்தா ஒவ்வொரு சொட்டு தண்ணீரும் நமக்கு ஒரு தங்கமா மாறும். அடுத்து நாங்க பார்க்க போறது ட்ரோன் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம். ஏதோ ஃபன் வீடியோ எடுக்க மட்டும்தான் ட்ரோன் யூஸ் பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பத்து ஏக்கர் வயலுக்கு மருந்து அடிக்கணும்டா எங்கட விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வெயில்ல நின்று முழு நேரமும் முதுகுல சுமந்து கொண்டிருக்காங்க. ஆனால் வெளிநாடுகள்ல, குறிப்பா சீனாவுல இன்றைக்கு ட்ரோன்களை பயன்படுத்தி வெறும் பதினைந்து நிமிஷத்துல ஒரு பெரிய நிலப்பரப்புக்கே மருந்து அடிச்சு முடிச்சிடுறாங்க. இன்றைக்கு இலங்கையில இருக்கிற பெரிய பிரச்சனை விவசாய ஆட்கள் பற்றாக்குறை தான். இன்றைய இளைஞர்கள் யாரும் விவசாயத்துல பயிர் செய்கை செய்யறதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் வந்தா விவசாயம் ஒரு ஹைடெக் வேலையா மாறும். பாரம்பரிய விவசாயிகள் மட்டும் இல்லாம விவசாய துடிப்பு மிக்க இன்றைய இளைஞர்களும் ஈர்க்கப்படுவாங்க. இதனால வேலை நேரமும் குறையும், லாபமும் அதிகரிக்கும். அடுத்ததா நாங்க பார்க்க போறது நெதர்லாந்து நாட்டின் இரண்டு எளிமையான விவசாய முறைகளை பத்தி தான். நெதர்லாந்து அப்படிங்கிறது ஒரு சின்ன நாடு. ஆனா அவங்க தான் உலகத்திலேயே இரண்டாவது பெரிய உணவு ஏற்றுமதியாளர். அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா இந்த Greenhouse Farming தான். எங்கட நாட்டுல மழை பெய்தால் அழுகி போயிடும், வெயில் அடிச்சா கருகி போயிடும். ஆனால் இந்த கிரீன் ஹவுஸ்க்குள்ள நாங்க காலநிலையை கட்டுப்படுத்தலாம், வருஷம் முழுக்க பயிர் செய்யலாம். இது இலங்கை மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் கூட பெரும்பாலான மக்கள் இதற்கு ஈடுபாடு கொடுக்கறதில்லை. இன்னொன்று ஹைட்ரோபோனிக்ஸ் முறை. அதாவது மண்ணே இல்லாம தண்ணீர்ல ஊட்டச்சத்துக்களை வழங்கி வளர்க்கிற முறை. சிங்கப்பூர் மாதிரியான இடவசதி இல்லாத நாடுகள்ல அடுக்கடுக்கா செடிகளை வளர்க்குறாங்க. எங்கட வீட்டு தோட்டத்துல இதை நல்லாவே செய்யலாம். நாம இதால நல்ல லாபம் பார்க்க முடியும். ஆனால் இது பற்றிய வழிகாட்டல், அதாவது சரியான கைட்லைன்ஸ் மக்களுக்கு போய் கிடைக்கிறது இல்ல.
இதெல்லாம் கேட்கும்போது இப்ப உங்களோட மனசுல ஒரு கேள்வி வரலாம். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கே, ஏன் இன்னும் எங்கட நாட்டுக்குள்ள பெரிதா தாக்கம் செலுத்தப்பட்டு பாவனைக்கு கொண்டு வரல? உண்மைதாங்க. இதற்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, பொருளாதார நெருக்கடி, நவீன கருவிகளோட விலை அதிகமா இருக்குது மற்றும் எங்கட விவசாயிகளுக்கு இது பற்றின விழிப்புணர்வு குறைவா இருக்கிறது. இதுதாங்க மெயின் ரீசன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இலங்கையில உரத்தட்டுப்பாடு வந்த போது எங்கட விவசாயிகள் அதிகமா கஷ்டப்பட்டாங்க. இதை உங்களால பார்த்திருக்க முடியும். அப்ப மட்டும் எங்ககிட்ட இந்த துல்லியமான விவசாயத்தின் ரகசியம் இருந்திருந்தா குறைந்த அளவு உரத்தை வச்சே எங்கட விவசாயத்துல நாங்க பெரிய சாதனையை செய்திருக்க முடியும். அடுத்து நாங்க பார்க்க போறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ மற்றும் மொபைல் ஆப்ஸை பத்தின விஷயங்கள் தான். அதாவது விவசாயம் இப்போ கம்ப்யூட்டர் கைகளுக்கு மாறிடுச்சு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா மண்ணை டெஸ்ட் பண்ணி இந்த மண்ணுக்கு என்ன பயிர் விளைச்சலுக்கு போட்டா நல்லா செழிப்பா வளரும் அப்படின்னு நம்மட மொபைல் போன்லயே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இடைத்தரகர்கள் அவங்க கிட்ட இருந்து ஏமாறாம இன்றைக்கு மார்க்கெட்ல என்ன விலை போகுது அப்படின்னு ஆன்லைன்ல பார்த்து விவசாயிகளை நேரடியா விற்பனை செய்ய முடியுது. எங்கட நாட்டு விவசாயிகள் கிட்டையும் ஸ்மார்ட் போன்கள் இருக்கு. ஆனால் அதை விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இல்லாம இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாற்றம் தான் எங்களுக்கு இப்போ தேவைப்படுது. இறுதியா நான் சொல்ல விரும்புறது ஒன்றுதான். விவசாயம் அப்படிங்கிறது வெறும் சேத்துல கால் வைக்கிற வேலை மட்டும் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய பிசினஸ். வெளிநாடுகள் இதை புரிந்து கொண்டு முன்னேறிட்டாங்க. நாங்களும் எங்களோட இயற்கை வளத்தோட சேர்த்து இந்த நவீன தொழில்நுட்பத்தையும் ஒன்றிணைச்சு இலங்கையை ஒரு தன்னிறைவு பெற்ற நாடா மாற்றணும். அது மட்டும் இல்லாம விவசாயத்தை ஒரு நஷ்டமான தொழிலா பார்க்காம ஒரு கௌரவமான நவீன தொழிலா மாத்துறது எங்கட இன்றைய இளைஞர்கள் கையில தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் உங்களோட மேலதிக கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் புதிய தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய விவசாயத்தின் நவீன தோழன்.